கர்த்தருக்குள் பிரியமான பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, ஆவியானவர் எனக்கு உணர்த்துனதுனால நான் ஒரு விஷயத்துக்காக ஜெபிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆம், காதல் திருமணம் செஞ்சு ஆ, திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமாதானம் இல்லாம சண்டை சச்சரவோடு இருக்கிறதான ஒவ்வொரு தம்பதிகளுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆவியானவர் எனக்கு உணர்த்தினாருங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணம் மட்டுமல்ல, ஆம், ரெண்டு வீட்டாருடைய சம்மதத்தோடையும் திருமணம் செஞ்சவங்களுடைய நிலைமை, திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப சண்டை சச்சரவு, சமாதானம் இல்லாம நிம்மதி இல்லாம இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு விண்ணப்பம் தான் இப்போதைக்கு தேவன் நமக்கு செய்ய சொன்னது. அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணம் செய்தவர்கள், இதில் பார்த்தீங்கன்னா காதல் என்பது பாவம் அந்த மாதிரிலாம் நான் எதுவும் சொல்ல வரல. அதாவது இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா தலைவனும் தலைவியும் நேசிக்கிறதான ஒன்று. இதில் வந்து எப்படின்னா குடும்பம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணி வராது. அதனால என்ன, இவங்க வந்து தனித்துவமாகவே வாழ்க்கை நடத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதாவது திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய சம்மதத்தோடும், ஊர் மக்களுடைய, அப்புறம் சொந்த பந்தத்தினுடைய அந்த ஆசீர்வாதத்தோடையும், அதை காட்டிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடையும் நடக்கக்கூடியது தான் ஒரு சிறந்த ஒரு திருமணம். அதுக்கிடையில காதல் திருமணமும் செய் செஞ்சவங்க இருக்கிறீங்க. ஓகே, இது பாவமா அப்படிலாம் பார்த்தா அப்படியே இல்லை. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரா, இந்த வழியின் மூலமா உங்களுக்கு திருமணம் நடந்துருந்துச்சுன்னா ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுட்டு, ஏன்னா ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்காத எல்லாமே பாவம் தான் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொன்று இன்னைக்கு பெற்றோர்களே சம்மதிச்சு நிறைய திருமணம் நடந்திருக்கு. ஆனா அதுலயும் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு சித்தமா இருந்தா மட்டும்தான் அது நல்லதா இருந்திருக்கு. இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து சம்மதம் பண்ணி ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கிறதுனால அதையும் தேவன் விரும்புறாருன்னு பார்த்தா அப்படி இல்லை. அந்த பெற்றோர்களுமே என்ன பண்ணணும்னா தேவன்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆலோசனை கேட்கணும். அது இன்னைக்கு யாரும் ஆண்டவர்கிட்ட கேட்கறது இல்லை. ஆனா பெற்றோர்கள் சம்மதிச்சு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சா அது நல்லது அப்படிங்கிறதா சொல்றாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது பெற்றோர்கள் சேர்ந்து நடத்தி வைக்கிற கல்யாணத்துல இன்னொன்னையும் பாருங்களேன். பெற்றோர்கள் நீங்க எதை எதிர்பார்த்து ஒரு மனுஷனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க?
ஆ, ஒரு ஆணா இருந்தா அவன் நல்லா சம்பாதிக்கிறானா, காசு பணத்தோட இருக்கிறானா, சொத்து சுகத்தோட இருக்கிறானா, அவன் நம்ம ஜாதிக்காரனா இருக்கிறானா, சாஸ்திர சம்பிரதாயத்துல கரெக்டா இருக்கா, இதெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு பொண்ணோட பக்கமும் பார்த்தோம்னா இதே தான் பிரச்சனை. ஓகேவா? அப்போனா அந்த இடத்துலயும் நம்மளுடைய சுயம்தான் இருக்கு. காதல் திருமணத்திலையும் சுயங்கிறது தான் இருக்கு. இப்ப இந்த அரேஞ்ச் மேரேஜ்லயும் சுயங்கிறது தான் இருக்கு. ஓகேவா? ஓகே. மனுஷன்ட்ட வந்து இவன் மனுஷனா இருக்கிறானா, நல்ல குணமா இருக்கிறானா, அந்த பொண்ணை வாழ வச்சுக்கிருவானா அப்படிங்கிறதான மன பான்மையை பார்த்தாவே போதும். அப்படி பார்க்கும்போது நாமும் ஏதோ எதிர்பார்ப்போட தான் திருமணத்தை செஞ்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறவங்களையும் புரிஞ்சுக்கிறணும். நான் ரெண்டு பக்கமும் பாவம்னு சொல்லலை, தேவனுடைய சித்தமா இருந்தா நல்லது. ஓகே. இனிமே காதலிக்கிறவங்க, காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமான ஒரு பதிவாக தான் இது இருக்கு. ஏன்னா நம்ம வந்து பாவம் நிறைஞ்சதான இந்த உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆகவே சில நேரங்களில் நம்ம கண்மூடித்தனமா சில வாழ்க்கையில நம்ம ஈடுபட வேண்டியதா இருக்கு. இதனுடைய விளைவு என்னன்னா சமாதான குலைச்சல் நமக்கு ஏற்படுது. அது மட்டுமல்லாமல் உம், இந்த திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உண்மையிலங்க சொல்ல முடியல. எனக்கு ஆவியானவர் அந்த அளவுக்கு எனக்கு உணர்வுகளை கொடுத்தாரு. அவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப கூட யாராவது குடும்பத்துல சண்டையோட, வருத்தத்தோட, மன வருத்தத்தோட, மனசுல குழப்ப நிலைமையோட, பைத்தியமாயி ஏன்டா இந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இந்த வேதனை அப்படிங்கிறதான நிலைமையோடு, அஹ், கட்டின மனைவி நேசிக்க முடியாம, பெத்த பிள்ளைங்களை நேசிக்க முடியாம, தன்னைத்தானே நேசிக்க முடியாம, அப்படி அதாவது அது அதுக்கப்புறம் பெண்ணு கணவனை நேசிக்க முடியாம, பிள்ளைங்களை நேசிக்க முடியாம, தன்னையே நேசிக்க முடியாம இருக்கிறதான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்க எல்லாருக்குமான ஒரு பதிவு, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலுமாக பரிசுத்தப்படுத்துவாராக. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கான சமாதானம் கிறிஸ்துவிட்டிருந்து கிடைக்கும். அந்த சமாதானம் நித்தியமானது. ஒரு நிமிடம் உங்களுடைய குறைகளை உணருங்க, உங்களுடைய குறைகளை உணருங்க. நான் தெரியாதனமா இவனை கல்யாணம் பண்ணிட்டேன், நான் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறதா நினைப்போடு இருக்கிறவங்களே ஒரு நிமிஷம். எல்லாருக்குமே எதுவுமே தெரியறது இல்லை. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியாது, தெரியாம தான் விழுகுறோம். ஆனால் அந்த சூழ்நிலைகள்ல கடந்து போகணும்னா கர்த்தருடைய உதவி தேவை. ஆகவே இந்த இடத்துல உங்களுக்காக நான் ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறேன் பிரியமானவர்களே. நீங்க எல்லோருமே ஒத்துழைப்பு கொடுங்க, ஜெபம் செய்ய கண்களை மூடுங்க. இந்த ஜெபத்தின் மூலமாக சமாதானத்தின் தேவன் உங்களுடைய இருதயத்துல, உங்களுடைய ஆத்துமாவுல ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய இருதயத்துல ஒரு சமாதானத்தையும் கொடுக்கறத நீங்க பார்ப்பீங்க. நான் அப்படியாக ஜெபிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை எங்களுக்காக இந்த பூமியில் கொடுத்து நாங்கள் செய்த பாவங்கள், எங்களுக்கு வந்ததான சாபங்கள் எல்லாவற்றையும் நீக்கும் ஒரு பலியாக கிறிஸ்துவையே அனுப்பி அவர் தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுத்து எங்களுடைய பாவத்தையும் எங்களுடைய சாபத்தையும் மன்னித்தார். ஆவியானவரே, இப்பொழுதும் கூட கிறிஸ்துவை பற்றி எங்களுக்கு போதித்து வழிநடத்தி வருகிறீரே, அதற்காக நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, ஆவியானவரே, அன்பு நிறைந்த ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஜெபிக்க வைத்தீர், ஜெபிக்க உணர்த்தினீர் அப்பா. இதோ சமாதானம் இல்லாமல் இருக்கிறதான ஒவ்வொரு வீட்டிலும் சமாதானம் கிடைக்க கர்த்தாவே நீர் கிருபை செய்யும் ராஜா. ஆண்டவரே, கணவனும் மனைவியும் புரிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்த நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. கோபம், ஒரு நொடி கோபம் ஆண்டவரே அது கொலையை கூட பண்ண வைக்கும். எரிச்சல் தன்னைத்தானே நோகடிக்க வைக்கும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறதான எனது அருமை பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ரட்சியும், நீர் மீட்டுக் கொள்ளும் அப்பா. அவர்களுடைய உணர்வுகளை மாற்றி சர்வ வல்லவரே அவர்களுடைய ஆத்துமாவில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுமப்பா. அப்பா, எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் பக்குவத்தை நீர் கொடுமப்பா. ஆண்டவரே, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, சோர்ந்து போயிருக்கிறதான ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானத்தை கொடுங்கப்பா. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மீது வந்தது ஆண்டவரே, நீரே அதற்கு ஆக்கினையாக்கப்பட்டீரப்பா. உம்மிடம் மூலமா எங்களுக்கு சமாதானம் கிடைத்ததப்பா. சமாதானத்தினுடைய பெரும் பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கிடைக்க பண்ணினீரே, அதற்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, சண்டை சச்சரவோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஐயா. அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்டவரே அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி போக கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை இன்னும் நாடி வர நீங்க கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய அன்பை அந்த மக்கள் எல்லோருமே புரிந்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க ஆவியானவரே. அப்பா, நீர் அப்பா எல்லா மக்களுக்கும் ஒரு சமாதானத்தை கொடுக்க போறதுக்காக நன்றி கர்த்தாவே. இன்னும் அவர்களுடைய ஆத்துமா ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்பட போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எதற்காக ஜெபிக்க சொன்னீரோ அதன்படி நான் செபி ஜெபித்தேன் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் அப்பா. ஆவியானவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலையும் ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஒரு சமாதானமும் அன்றரே ஒரு அசைவும் உண்டாக கடவுதப்பா. உம்முடைய அன்பு அன்றரே அவங்களுக்கு பொங்கி எழும்பட்டும். தேவன் அன்பாயிருக்கிறார், அந்த அன்பானது அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளவும் புது சிருஷ்டியிலிருந்து அன்றரே ஸ்தோத்திரம் நேசிக்கவும் கிருபை செய்யுங்க. மாம்சீக அன்பு அழிந்து போகட்டும், ஆவியின் அன்பு ஜெயமுள்ளதா இருக்க அன்றரே அது அனலா எல்லா இடத்துலையும் பற்றி எரிய கிருபை செய்யுங்க ராஜா. தன்னை ஒரு கணத்தில் அறைந்தவரை மறுகணத்தில் காட்டு என்பதை சொன்னது போல ராஜா, நாங்கள் அன்றரை மறுகணத்தையும் காட்ட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உமக்கு கீழ்ப்படி எங்களுக்கு கிருபை செய்யுங்க ராஜா. சமாதானமா இருக்க மன்னித்து அன்றரே மன்னிப்பு கொடுக்க, மன்னிப்பு பெற, மன்னிப்பு கேட்க நீங்க கிருபை செஞ்சமைக்கா நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. இப்படியாக அந்த ஜெபத்தை உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.